இந்த மனுஷ செஞ்ச சாதனைய இனி இந்த உலகத்துல யாராலையும் செய்ய முடியாது. அமெரிக்கால நவம்பர் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல ஒரு பைய பறக்கறான். அவ வளர்ந்து கேங்கோட சேர்ந்து தெருவுல இருக்கிற பசங்களை எல்லாம் அடிச்சு வம்புக்கு இழுக்கிறான். ஒரு நாள் இந்த பைய நாம தனியா இருக்கும்போது எல்லாரும் சேர்ந்து நமக்கு தண்ணி காட்டுனா என்ன பண்றதுன்னு நினைச்ச அந்த பைய மார்ஷல் ஆர்ட் குங்ஃபூ கராட்டேன்னு கத்துக்கிறான். எந்த அளவுக்குன்னா ஒரே செட்டுல ஆயிரத்தி ஐநூறு புஷ்அப், ஒரு கைய மட்டும் வச்சு நானூறு புஷ்அப், ஒரு செகண்ட்ல மட்டும் பதிமூணு கிக் அடிக்கிறதுன்னு தன்னோட உடம்ப இரும்பு மாதிரி மாத்தறான் அந்த பையன். ஒரு நாள் தன்னோட ஃபைட் மூலமா சினிமாக்கு வந்து எந்த ஒரு கேமராவாலையும் ரெக்கார்ட் பண்ண முடியாத அளவுக்கு பாஸ்டா பஞ்சும் கிக்கும் கொடுத்தத பார்த்து மொத்த உலகமே மிரண்டு போயிருச்சு. முப்பத்தி ரெண்டு வயசான இந்த மனுஷ ஒரே ஒரு பஞ்சு கொடுத்தா போதும், எவ்ளோ பெரிய வீரனா இருந்தாலும் அஞ்சு மீட்டர் தள்ளி போய் விழுவாங்க. இப்படிப்பட்ட மனுஷ பயப்பட்டது ஒரே ஒரு விஷயத்துக்காக தான். ஆயிரம் வித்த தெரிஞ்ச ஒரு மனுஷனை பார்த்து பயப்பட மாட்டாரு. ஆனா ஒரே ஒரு வித்தைய ஆயிரம் முறை பயிற்சி எடுக்கிறவனை பார்த்து பயப்படுவாரு. அப்படி யாரு அந்த ஆளுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு காலத்துல அந்த மனுஷனை தெரியாத ஆளே கிடையாது. அந்த ஒரு ஆள் தான் ப்ரூஸ்லி.
Ma, ma,